Good morning friends. இன்றைக்கி போர்கள் மற்றும் உடன்படிக்கை பற்றி பார்க்கலாம். முதல் கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறுலேருந்து நாற்பத்தெட்டு வரைக்கும் நடக்கும். இது ஐலா சபையில் உடன்படிக்கைப்படி தான் முடியும். இரண்டாவது கர்நாடக போர் நாற்பத்தி எட்டுக்கு அப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்போது டு ஐம்பத்தி நாலு. ஃபஸ்ட்டு மூணு வருஷம் கேப் இருக்கும், அடுத்து ஆறு வருஷம் கேப் இருக்கும். இது பாண்டிச்சேரி உடன்படிக்கையின்படி முடியும். இப்போ நம்ம சின்ன விளையாட்டு சின்ன வயசில் வந்து பாண்டின்னு ஒரு விளையாட்டு விளையாடுவோம். இங்கே ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா அஞ்சு இருக்கும், இந்த சைடு ஒரு அஞ்சு இருக்கும். அப்போ ரெண்டாக பிரியுதா? அப்போ இரண்டாம் கர்நாடக போர் பாண்டிச்சேரின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்றாம் கர்நாடக போர் பாரிஸ் உடன்படிக்கை. பாரிஸு மூணு எழுத்து இருக்கா? அப்போ மூணு மூன்றாம் கர்நாடக போர். உங்களுக்கு மோஸ்ட்லி பாண்டிச்சேரி, பாரிஸு, ஐலா சபையில் வந்து கர்நாடக போருக்குள்ளே தான் வரும்னு தெரிஞ்சிடும். ஆனால் ஃபஸ்ட்டாக செகண்டாக தேர்டாண்டு உளம்புற பட்சத்தில் தான் இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணு. இந்த பிளாசி போர் வர்றதுக்கு காரணமானது எதுன்னா இருட்டறை துயர சம்பவம். இந்த இருட்டறை துயர சம்பவத்தில் சிராஜ் உத்தௌலா அப்படிங்கிற வங்காளத்தோட நவாப்பு நூற்றி நாற்பத்தி ஆறு ஆங்கிலேயர்களை வந்து வில்லு கல்கத்தாவில் இருக்கிற வில்லியம் கோட்டையில் வச்சு அடைச்சிருவார். ஏன் அடைக்கிறாரு அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் வந்து அந்த கோட்டையை வந்து இங்கே நிறுவனம், வில்லியம் கோட்டையை வந்து இங்கே நிறுவ நிறுவ வருவாங்க. ஆனால் இவர் எவ்வளவோ சொல்லி அவங்க கேட்க மாட்டாங்க. அதனால் இந்த சிராஜ் உத்தௌலா ஆங்கிலேயர்களை பிடிச்சி அவரோட அந்த வில்லியம் கோட்டையிலேயே அடைச்சி வச்சிருவாங்க. அந்த இதில் வந்து நூற்றி நாற்பத்தி ஆறு பேரில் நூற்றி இருபத்தி மூணு பேர் இறந்துருவாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்க்கும்போது டுவெண்ட்டி த்ரீ மட்டும்தான் ரிமைனிங் இருப்பாங்க. இதுக்கு பழி தீர்க்கிறதுக்கு தான் ராபர்ட் கிளைவ் ஆங்கிலேயர் வந்து பிளாசி போர் அப்படிங்கிற ஒரு போருக்கு இது ரெடி ஆவாங்க. இதில் வந்து சிராஜ் உத்தௌலாவுக்கும் ராபர்ட் கிளைவுக்கும் அடிக்கடி மோதல் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். இதில் ரெண்டு பேரும் சரி ஒரு உடன்படிக்கை போட்டுப்போன்னு சொல்லிட்டு போடுவாங்க. அப்போ பிளாசி போருக்கு முன்னக்கூட்டி போடப்பட்ட உடன்படிக்கை தான் அலிநகர் உடன்படிக்கை. அது எப்போன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு பிப்ரவரி ஒம்பது. ஏன்னா பிளாசி போர் வந்து ஜூன் இருபத்தி மூணு தான் வரும். அதனால ஃபஸ்ட்டு ஒரு உடன்படிக்கை போட்டுருவாங்க, கொஞ்சம் சமரசம் ஆயிக்கலான்ட்டு. இருந்தாலுமே அந்த ராபர்ட் கிளைவ் வந்து போர் வரைக்கும் இது பண்ணிடுவார். அதனால் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணு வந்து பிளாசி போர் நடக்கும். அடுத்து பக்சார் போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ரெண்டு பக்சார் போர். இது அலகாபாத் உடன்படிக்கையின்படி முடியும். அறுபத்தி நாலு பக்சார் போரா, அதுக்கு அடுத்த வருஷம் வந்து அறுபத்தஞ்சு பிப்ரவரி இருபதில் முடியும். அங்கே அலிநகர் உடன்படிக்கை வந்து பிப்ரவரி ஒன்பது, இது அலகாபாத் உடன்படிக்கை பிப்ரவரி இருபது. பானிபட் போர் இது பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் நடக்கும். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு ஏப்ரல் இருபத்தி ஒன்று. கான்வா போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு, இதுலேயும் பாபர் தான். சந்தேரி போர் இருபத்தி எட்டு, காக்ரா போர் இருபத்தொம்போது, எல்லாத்துலேயும் பாபர் தான் வின் பண்ணுவார். இரண்டாம் பானிபட் போர் வந்து அக்பருக்கும் ஹெமுக்கும் நடக்கும். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஐந்து நடக்கும். மூன்றாம் பானிபட் போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று ஜனவரி பதினாலு.
தலைக்கோட்டை போர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறு. புரந்தர் உடன்படிக்கை வந்து அறநூற்றி அறுபத்தஞ்சு. ரெண்டு சிக்ஸ் இருக்கா? அந்த சிக்ஸ் வந்து ஜூன் மாதமாக, ரெண்டு சிக்ஸுக்கு ரெண்டு ஒன் ஞாபகம் வச்சுக்கோங்க. புரந்தர் உடன்படிக்கை வந்து ராஜா ஜெய்சிங்க்கும் சிவாஜிக்கும் நடக்கும். வேறு வழி இல்லாமல் இவர் சரண்டர் ஆயிடுவார். அப்போ புரந்தர் உடன்படிக்கை sixteen sixty five June eleven. Haldighati போர் வந்து பதினஞ்சு எழுபத்தாறு ராணா பிரதாப் சிங்குக்கும் அக்பருக்கும் நடக்கும். இவர் சேத்தக் அப்படிங்கிற குதிரை வழியாக தப்பிச்சு பெறுவார் இந்த ராணா பிரதாப் சிங்கு. அடுத்து சௌசா போர் வந்து ஹுமாயூனுக்கும் ஷெர்ஷாக்கும் நடக்கும். சௌசா போர் பதினஞ்சு முப்பத்தொம்போதில். கன்னோசி போருக்கு இன்னொரு பெயர் தான் பில்கிராம் போர். இதுவும் அதே ஹுமாயூனுக்கும் ஷெர்ஷாக்கும் தான் நடக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. இந்த தகவல் உங்களுக்கு யூஸாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.